ஒரு அழகான காட்டுக்குள்ள கர்வம் கொண்ட கொக்கு ஒன்று இருந்துச்சு.
என்ன கொக்காரே, பார்த்து ரொம்ப நாள் ஆச்சு. ஒரு வாரத்துக்கு முன்னாடி மைனாவை விட்டு உங்களை கூப்பிட்டனே, நீங்கள் வரவே இல்லை.
ஆ, அதுவா, எனக்கு நிறைய வேலை இருக்கு. அதில் உன்னை வேற வந்து பார்க்கணுமா? சரி, என்னன்னு சொல்லு.
நான் பறக்கும்போது ஒரு மரக்கிளையில மோதி கீழே விழுந்து அடிபட்டுருச்சு. சரி, நீங்கள் ஆற்றுக்கு போகும்போது எனக்கும் சேர்த்து மீன் கொண்டு வர சொல்லி தான் மைனாவை விட்டு உங்களை கூப்பிட்டேன். நீங்கள் வரவே இல்லை. அப்புறம் மைனா அதோட உணவை எனக்கு கொஞ்சம் கொடுத்துருச்சு.
அதுதான் மைனா உணவு கொடுத்துருச்சுல, அப்புறம் ஏன் என்கிட்ட சொல்லிட்டு இருக்கிற? இதெல்லாம் ஒரு விஷயத்தை என்கிட்ட சொல்கிற. சரி, நான் கிளம்புறேன், எனக்கு நிறைய வேலை இருக்கு.
காக்கா கிட்ட பேசிட்டு இருக்கும்போதே கொக்கு பறந்து போயிருச்சு.
அட, இந்த குளத்துல மீனை சாப்பிட்டு சாப்பிட்டு சலிச்சு போச்சு. இன்னைக்கு புதுசா சாப்பிடணும். ஆ, ஐடியா! பக்கத்துல இருக்கிற நகரத்துக்கு போய் அங்க இருக்கிற நதியில மீனை பிடிப்போம். அது ரொம்ப டேஸ்டா இருக்கும். இப்படி சொல்லி கொக்கு பக்கத்துல இருக்கிற நகரத்துக்கு போச்சு. அங்க ஒரு ஏரியில போய் நின்னுச்சு. கழுத்தை தண்ணிக்குள்ள விட்டு மீன் பிடிக்கும்போது தண்ணியில அடிச்சிட்டு வந்த ஒரு பைப்பு கொக்கோட மூக்குலயே ஏறிக்கிச்சு. தலையை அப்படியும் இப்படி ஆட்டியும் அந்த பைப்பு விழவே இல்லை. வேகமா காட்டுக்கு போச்சு.
<laughs> என்ன கொக்காரே, என்ன அது வாயில நாதஸ்வரமாட்டம்? ஏதோ இசை கச்சேரி கிளம்புறீங்களா? ம் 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 ம். சரி சரி வாங்க, இதை எடுக்கிறதுக்கு யானை அண்ணன் தான் கரெக்டு.
இப்படி கொக்கும் காக்காவும் வேகமா யானை கிட்ட போனாங்க.
என்ன கொக்கே, என்னது வாயில மாஸ்க் மாதிரி? கொரோனா வைரஸ் மறுபடியும் வந்துடுச்சா என்ன?
அட என்ன யானைண்ணா, கொக்கு வாயில இருந்து அந்த பைப்பை மொத கழட்டி விடுங்க. பாவம், ரொம்ப நேரமா வாயை மூடியே இருக்குது.
ஓ அப்படியா, சரி இரு, முயற்சி பண்ணி பார்க்கறேன்.
ம் ம் ம். அதிகமாக வாய் பேசினா இப்படித்தான் கொக்கு மாதிரி வாயிலே அடி வாங்கணும்.